ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் BHAGAVATHA சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயத்தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பதிமூன்று எதிர்கால மனுக்களின் வர்ணனை என்னும் தலைப்பில் பதம் எட்டு. விவஸ்வதஸ்ச த்வேஜாயே விஸ்வகர்ம சுதே உபே சம்ஞா சாயா ச ராஜேந்திர ஏ பிராக் அபிஹிதே தவ. Word by word meaning. Vivasvata விவஸ்வானின் ச கூட, த்வே இரு, ஜாயே மனைவிகள், விஸ்வகர்ம சுதே விஸ்வகர்மாவின் இரு புதல்விகள், உபே அவர்கள் இருவரும், சப்ஞா சம்ஞா, சாயா சாயா ச மேலும், ராஜ இந்திர ராஜனே, ஏ அவ்விருவரையும், பிராக் முன்பு, அபிஹிதே விவரித்தேன், தவ உமக்கு. டிரான்ஸ்லேஷன். ராஜனே, சம்ஞா மற்றும் சாயா என்னும் பெயர் கொண்டவர்களும் விவஸ்வானின் முதல் இரு மனைவிகளுமான விஸ்வகர்மாவின் இரு புதல்விகளைப் பற்றி நான் ஏற்கனவே, அதாவது ஆறாம் ஸ்கந்தத்தில் விவரித்திருக்கிறேன். பதம் ஒன்பது. திருத்தீயாம் வடவாம் ஏகே தாசாம் சம்ஞா சூதாஸ்திரயக யமோ யமே ஸ்ராததேவஸ் சாயாயாஸ்ச சுதான் ஸ்ருணு. Word by word meaning. திருத்தீயாம் மூன்றாவது மனைவியான, வடவாம் வடவா, ஏகே சிலர், தாசாம் மூன்று மனைவிகளில், சம்ஞா சுதா திரய சம்ஞாவின் மூன்று குழந்தைகள், யம யமன் என்னும் பெயர் கொண்ட ஒரு மகன், யமி யமி என்ற ஒரு மகள், ஸ்ராத்ததேவ ஸ்ராத்த ஸ்ராத்ததேவ என்ற மற்றொரு மகன், சாயாயா சாயாவின், ச மேலும், சுதான் மகன்களை, ஸ்ருணு பற்றி கேட்பீராக. டிரான்ஸ்லேஷன். வடவா என்னும் ஒரு மூன்றாவது மனைவியும் சூரிய தேவனுக்கு இருப்பதாக கூறப்படுகிறது. மூன்று மனைவிகளில் சப்ஞா எனப்படும் மனைவிக்கு யமன், யமி மற்றும் ஸ்ராததேவர் என்ற மூன்று குழந்தைகள் இருந்தனர். இப்போது நான் சாயாவின் குழந்தைகளை பற்றி விவரிக்கப் போகிறேன்.
பதம் பத்து. சாவர்ணிஸ் தபதி கன்யா பார்யா சம்வரணஸ்ய யா சனைश्चரஸ்திருதீயோ அபூத் அஸ்வினௌ வடவ ஆத்மஜௌ. Word by word meaning. Savarni Savarni, Tapati Tapati, கன்யா மகள், பார்யா மனைவி, சம்வரணஸ்ய சம்வரணராஜனின், யா அவள், சனைश्சர சனைश्சரன், திருத்தீய மூன்றாவது குழந்தை, அபூத் பிறந்தது, அஸ்வினௌ இரு அஸ்வினி குமாரர்கள், வடவா ஆத்மஜௌ வடவா என்னும் மனைவியின் மகன்கள். டிரான்ஸ்லேஷன். சாயாவுக்கு சாவர்ணி எனப்படும் ஒரு மகனும் தபதி எனப்படும் ஒரு மகளும் இருந்தனர். பிற்காலத்தில் தபதி சம்வரணராஜனின் மனைவியானாள். சா சாயாவின் மூன்றாவது குழந்தை சனைஸ்வரன், அதாவது சனி எனப்படுகிறார். வடவா அஸ்வினி சகோதரர்கள் எனப்படும் இரு புத்திரர்களை ஈன்றாள். வடவா என்பவள் அஸ்வினி சகோதரர்கள் எனப்படும் இரு புத்திரர்களை ஈன்றாள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பதிமூன்று எதிர்கால மனுக்களின் வர்ணனை என்னும் தலைப்பில் பதங்கள் எட்டு ஒன்பது பத்துடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவுக்கு ஜெய்.